வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிந்தவர்க்குமே வராதே வினை. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதனும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகனோட அருள் ஆசீர்வாதத்தால் எல்லாரும் பரிபூர்ண சந்தோஷத்தோட இருப்பன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குங்க. நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். சரிங்க, இந்த வாரம் முழுக்கவுமே நம்ம வந்து மகா கந்த சஷ்டி விரதத்தில் நடந்த அற்புதங்கள் தான் உங்களுக்காக காத்திருக்கு. ஒவ்வொரு அற்புதமும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வருங்க. அதனால பதிவை முழுமையா பாருங்க. அதுல இன்றைய பதிவானது என்ன தெரியுமா? மிளகு விரதம் இருக்கிறது வந்து குழந்தை பாக்கியத்துக்காக தான் இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அதையும் தாண்டி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் மிளகு விரதம் இருக்கலான்றதுக்கு சாட்சி தான் இன்றைய பதிவானது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, வள்ளியம்மன் நிகழ்த்திய அற்புதமும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதோட ஒரு அம்மா வந்து அவங்களால வந்து 3 வேளையும் சாப்பிடாம இருக்க முடியாது. ஏன்னா மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அவங்களுக்கு சஷ்டி விரதம் இருக்கணும்னு ஆசை. அதற்கு முருகப்பெருமான் முழு உறுதுணையா இருந்து அவங்களுடைய விரதத்தை நல்லபடியாக அவரே முடிச்சு வைக்கிறாருங்க. ஆமாங்க, இந்த அற்புதங்கள் எல்லாம் தான் இன்றைய பதிவில் பார்க்க போறீங்க. அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பதிவுகள் எப்போ வரும்னு காத்திருந்து வந்த உடனே லைக் பண்ணி அன்பான ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற என்னோட அன்பான சொந்தங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு அற்புதமான தகவல் மட்டும் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம அற்புதம் என்னன்னு பார்ப்போம். அதாவது நாளைய நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று அற்புதமான நாள் என்னன்னு சொல்கிறேன்னா 11ஆம் தேதி 11வது மாதம் 1 1 1. அதாவது இது பிரபஞ்சத்துடைய எண்ணுங்க. இது அதிர்ஷ்ட தேவதைகள் வந்து குடிக்கொண்டிருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னா இந்த 1 1 11 11 சொல்லுவாங்க. இந்த நாள், இந்த அற்புதமான நாள் செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சஷ்டியோடு நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி அதாவது திங்கக்கிழமை தான் சஷ்டி, ஆனால் மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை 7 மணி வரைக்கும் நமக்கு சஷ்டி திதி இருக்குது. அதாவது செவ்வாய் ஓரையும் அமைஞ்சிருக்குங்க. அதனால் நாளைய நாளை யாரும் தவற விடாதீங்க. உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 செவ்வாய் ஓரையில் சஷ்டி திதியும் அமைஞ்சிருக்கின்றதுனால நீங்கள் என்ன மந்திரங்கள் பாராயணம் செய்தாலும் அது இரட்டிப்பு பலனை தரும். சஷ்டி கவசம் எவ்வளோ முடியுதோ பாராயணம் பண்ணுங்க. கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ்னு முருகனுக்காக சொல்லப்படக்கூடிய அனைத்து மந்திரங்களையும் பாராயணம் செய்து முருகனோட அருள் நீங்கள் எல்லாரும் பரிபூர்ணமாக பெறணும்னு மனசார நான் சொல்கிறேங்க. மகா கந்தசஷ்டி விரதம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் அந்த விரதத்தில் இருந்தவங்களுக்கு நடந்த அற்புதங்கள் வந்து மலை போல குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு அற்புதங்களும் பார்க்கும்போது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, முருகன் நம்ம கூடவே தான் இருக்கிறாரு, நிச்சயமா நம்முடைய வேண்டுதல் நிறைவேற்றிடுவாரு. இந்த சகோதரிக்கு நடந்ததில்ல, அந்த சகோதரிக்கு நடந்ததில்ல, நிச்சயமா நமக்கும் முருகன் கண் திறந்து பார்த்து நம்முடைய வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றி வச்சிருவாருன்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள பிறக்குதுல்ல. அதற்காகவே தான் இது போன்ற பதிவுகள் உங்களை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ வந்து மிளகு விரதம் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்க இருந்து நம்ம அந்த விரதத்தை முடித்தோம் அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் மிளகு விரதம் என்பது வந்து குழந்தை பாக்கியத்துக்காக மட்டும்தான் இருக்கணும்னு இல்லை.
நம்முடைய பண பிரச்சனையா இருக்கலாம், வேலை சம்பந்தமான பிரச்சனை, வேற எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும், ஏன் மானம் சம்பந்தமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரிங்க, நமக்கு வந்து மிளகு விரதம் முழுமையான தீர்வை தரும் அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவானது வந்திருக்குன்னு சொன்னேன். சகோதரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில அவங்க இருக்கிறாங்க. என்னன்னா அவங்களுடைய கணவர் வந்து நெருங்கிய ஒரு நண்பருக்கு வந்து இவர் மூலியமா, இவர் முன்ன நிற்பாங்களே, இவர் முன்ன நின்று என்ன பண்றாரு, ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு தொகையை கடனா வாங்கி கொடுத்திருக்காரு. இவருடைய பேங்க் அக்கௌண்ட் மூலியமா தான் இவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அப்போ முழு பொறுப்பு யாருக்கு இருக்கும்? யார் நம்ம முன்ன நின்று வாங்குறோமோ அவங்க தானே முழு பொறுப்பு. அதன் மூலியமா வந்த பிரச்சனை என்ன தெரியுமா? இவர் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தாரு இல்லையா, அவர் வந்து பணம் கட்ட முடியாத சூழ்நிலையில் நல்லா வசமா மாட்டிக்கிட்டார். அதனால பணம் வாங்கணும்ல, அவங்க யாரை வந்து கேட்பாங்க முதல்ல? ஏம்பா நீங்க தானே முன்ன நின்னீங்க, நீங்க தானே எனக்கு வாங்கி கொடுத்தீங்க, அப்போ நான் உங்களை தான் பணம் கேட்க முடியும், ஏன்னா நான் உங்க அக்கௌண்ட்ல தான் போட்டேன், நீங்க தான் இந்த பணத்துக்கு முழு பொறுப்பு, நீங்க இந்த ஒரு சில நாட்கள்ல வந்து எனக்கு இந்த பணத்தை கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பா நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி எதிர்த்தரப்புல இருந்து மிரட்டுறாங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு என்ன புரியல. ஏன்னா நெருங்கிய நண்பர்னு சொல்லி வாங்கி கொடுத்தாச்சு, அவர் திடீர்னு இந்த மாதிரி பண்ணுவாருன்னு இவங்க எதிர்பார்க்கல. இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான், அதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு தொகையும் கூட. என்ன பண்றதுன்னே தெரியாத நேரத்துல தான் சகோதரி வந்து நம்ம அழகா சஷ்டி விரதம் அப்பதான் ஆரம்பிக்கக்கூடிய நேரம். அப்போ சகோதரி வந்து முழு நம்பிக்கையோட முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு, சரி நாம வந்து மிளகு விரதம் இருப்போம் வீட்லயும் சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் அவர் இதெல்லாம் வேண்டான்னு சொல்றவருக்கு அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை, என்ன யாராவது வந்து காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் அவரும் நினைக்கிறாரு. அதனால இந்த மாதிரி விரதம் இருக்கிறதுக்கெல்லாம் திட்டுற ஒரு மனுஷன் வந்து எதுவுமே சொல்லலை. ஏன்னா சகோதரி வந்து முழு நம்பிக்கை இருக்கு, ஏங்க என்னுடைய முருகப்பெருமான் நிச்சயமா நம்மளை காப்பாற்றுவார், இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து என்னுடைய முருகப்பெருமான் என்னை காப்பாற்றுவாரு, அதனால நான் வந்து மிளகு விரதம் இருக்க போறேன் அப்படின்னு இந்த 7 நாட்களுமே இவங்க மிளகு விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. அதாவது தினம் ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, இரண்டாவது நாள் 2 மிளகு அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. 2 வேளையும் வேல்மாறல், சஷ்டி கவசம், எல்லா திருப்புகழ் இது எல்லாத்தையுமே வந்து 2 வேளையும் அழகா பாராயணம் செய்துக்கிட்டு இருக்காங்க சகோதரி. சகோதரிக்கு முழு நம்பிக்கை, ஏதாவது ஒரு வகையில ஒரு மிராக்கள் நடக்காதா, முருகன் ஏதாவது ஒரு அற்புதம் நிகழ்த்த மாட்டாரா, இந்த பிரச்சனையிலேருந்து நாங்கள் மீண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி வந்து முருகன் நிகழ்த்துவாரு. ஏன்னா வெளியில இருந்து பாக்குறவங்க இந்த மாதிரி ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தாங்க அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க, இவங்க தான் ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கி மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு பேரும் விழும். இப்போ தேவையில்லாம வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது வர்றது இது எல்லாமே வந்து எல்லாத்தையும் புதுசா நம்ம சந்திக்கிற மாதிரி ஆகும். தேவையில்லாத மன கஷ்டம், பண கஷ்டம், அதோட மன உளைச்சலும் ஆகும் இல்லையா? இதற்கு இடையில இது எல்லாமே அவங்க சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அங்கிருந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, கொள்றாங்க. கணவர் வந்து நிம்மதி இல்லாம இருக்கிறாரு. இவங்களுக்கும் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் நம்ம விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அப்பதான் ஏகப்பட்ட பிரச்சனை வரும். ஆல்ரெடி இவங்க பிரச்சனையில இருக்காங்க, பிரச்சனையோடு சேர்ந்து இந்த விரதத்தில் இருக்கும்போது மன உளைச்சல் ரொம்ப அதிகமாகுது. எது எப்படி இருந்தாலும் ஐயா நீ தான் பார்த்துக்கணும். சகோதரி என்னன்னா, நான் என்னுடைய விரதத்தை நான் நல்லபடியாக முடிச்சிட்டேன் அப்படின்னா நிச்சயமா ஏதாவது ஒரு வழி எனக்கு கொடுத்துருவேன்ற நம்பிக்கை இருக்கு அப்படின்னால முழு நம்பிக்கையோட சகோதரி வந்து 6வது நாள் வந்து அவங்க நிறைவு செய்யணும்னு நினைக்கும் போது முருகனுக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. என்ன செய்யலாம் அப்படின்னும் போது திருப்பாகம் செய்யலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இந்த மாதிரி சாமிக்கு நம்ம பூஜை செய்யற பாத்திரங்கள்லாம் தனியாக எடுத்து மேலே வச்சிருக்கோம். அதனால வந்து இவங்க அந்த பாத்திரத்தை எடுக்கலான்னு போறாங்க. பாத்திரத்துக்கு பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா சுவற்றில் வந்து ஏதோ கொஞ்சம் பக்கு பக்கா கீழே விழுந்துட்டுருக்கு. அந்த சுண்ணாம்பு மாதிரி பாதி கீழே விழுந்துட்டுருக்குங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மயில், அதோட காலில் வந்து வேல் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இவங்க திருபாகம் செய்யணும்னு பாத்திரம் எடுக்கணும்னு அங்கே போகிறாங்க. அங்கே போனால் ஒரு மயில் காட்சி போல இருக்குது. ஏன்னா மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் ஓடிட்டு இருக்கு. நம்ம இருக்கிற விரதம் சரியா, முருகன் அதை ஏற்றுப்பாரா, நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுமா, ஏகப்பட்ட மனக்குழப்பங்கள் இருக்கும். இதற்கிடையில ஒரு பிரசாதம் செய்து முருகனை வைக்கணுமே அப்படின்னு போகிறாங்க. இப்போ அங்கே போய் மயில் பார்த்ததும் மகிழ்ச்சியாக இருக்குது இவங்களுக்கு. ஏதோ ஒரு வகையில் முருகன் நம்ம கூட தான் இருக்காரு. அழகாக திருபாகம் செய்து முருகனுக்கு நெய்வேத்தியம் வைக்கிறாங்க. முருகனா இருக்கக்கூடிய விரதம் வந்து நீ ஏற்றுக்கிட்டியா, என்னுடைய வேண்டுதல் நிறைவேறுமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கும்போது ஐயன் மேலேருந்து ஒரு செவ்வரளி பூ வந்து விழுது. சகோதரிக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அப்பா எப்படியோ முருகன் வந்து நம்மளுடைய விரதத்தை ஏற்றுக்கிட்டாரு, எப்படி இருந்தாலும் நம்மளுடைய வேண்டுதலும் நிறைவேறிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில், இவ்வளோ கூடிய விரைவில் அந்த விரதத்தை முடிக்கிறதுக்குள்ளேயே அது நிறைவேறும் அப்படின்னு சத்தியமாக அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. என்னன்னா மறுநாள் திருக்கல்யாணம். திருக்கல்யாணத்தன்னைக்கு இவங்க யாருக்கு வந்து பணம் வாங்கி கொடுத்தாங்களோ, என்னால் இப்போ பணமே கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன்னு சொன்னவங்க அந்த மொத்த பணத்தையுமே இவங்களோட அக்கௌண்ட்டுக்கு திரும்பி போட்டு விட்டுட்டாங்க. இந்த செய்தி வந்து கேட்டதும் அவங்க கணவருக்கு வந்து அப்படி ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். என்னன்னா எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம இருந்தோம், இந்த பணம் வருமா இல்லையா, எப்படி கொடுக்கறது, இந்த அவமானத்துலேருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது, இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருந்த குடும்பத்துக்கு முருகன் வந்து திருக்கல்யாணத்தன்னைக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள் அன்னைக்கு முருகன். இத்தனை நாள் நம்ம மடியேந்தி ஐயனை கேட்டுட்டு இருக்கோம், திருக்கல்யாணத்துக்கு வாரி வழங்கின மாதிரி இவங்க யாருக்காக அந்த கடனை வாங்கி கொடுத்துருந்தாங்களோ அவங்க மீதி பணத்தை இவங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டாச்சு. இவங்க உடனே அந்த பணத்தை எங்கே வாங்கினாங்களோ அவங்களுக்கு கொடுத்து அந்த கடனை அன்னைக்கே வந்து நிறைவு செய்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு அற்புதம் இல்லை சகோதரிக்கு. அது மட்டும் இல்லை, கோயிலுக்கு போய் சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டு தூரம் ஆயிடுச்சு. ஆனால் அதுலேயுமே கூட ஒரு நல்லது இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க, நான் திருத்தணி போயிட்டு அப்படியே சிறுவாபுரி போயிட்டு வரணும்னு நினைக்கிறேம்மா, நீயும் வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இரண்டு கோவிலுக்கும் நம்ம சஷ்டி விரதம் இருந்து முடிஞ்ச கையோடு போகிறதுன்றது பெரிய பாக்கியம் இல்லையா. திருத்தணி போனதும் அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நாம விபூதி வாங்கிட்டு போய் அங்கே வெளியே இருக்கக்கூடிய இந்த வேலுக்கு வந்து அர்ச்சனை செய்துட்டு அந்த அந்த விபூதியை நம்ம வீட்டில் கொண்டு வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு சுபிக்ஷத்தை தரும் இல்லையா. சகோதரிக்கு ஞாபகம் வருது. அழகாக 2 பாக்கெட்டாக வாங்குறாங்க. ஒன்று வெளியே அபிஷேகம் செய்துட்டாங்க, எடுத்துக்கிட்டாங்க. இன்னொரு பாக்கெட் வந்து உள்ள நம்ம சாமி பார்க்க போகிறோம் இல்லையா, அங்கே ஐயனுடைய பாதத்தில் வச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது சாத்தியமா? அப்போ தான் நம்ம வள்ளியம்மா வந்து மிகப்பெரிய அற்புதம் இவங்களுக்கு நடத்துகிறாங்க. அதாவது இவங்க வரிசையில் நின்றுட்டு இருக்கும்போது அம்மாவோட ஞாபகம் வருது, அம்மாவோட துதிகள், பாடல்கள், வள்ளியம்மாவுடைய போற்றிகள்லாம் இருக்கலாம். இது எல்லாத்தையும் அம்மா கிட்ட மனசார நினச்சிக்கிட்டு பாராயணம் செய்கிறாங்க. ஆனால் அம்மா கிட்ட கேட்கல, அம்மா இதை வந்து கொடுத்தா வாங்கிக்கணும் அப்படின்லாம் கேட்கல. ஆனால் இவங்க மனசில் இருக்கிறத அம்மா புரிஞ்சுக்கிட்டா மாதிரி இவங்க கையில் எடுத்துக்கிட்டே சாமியை பார்க்கறதுக்கு அங்கே வரிசையில் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க கையில் தான் வச்சிட்டு இருக்காங்க. நான் இப்போ திடீர்னு வந்த ஐயர் வந்து, என்னம்மா வச்சிருக்கா கையில் அப்படின்னா, விபூதி. அப்போ உன் கையிலே வச்சுருந்தா எப்படி, கொடு சாமிக்கு வச்சிருவோம் அப்படின்னு அவரே அவர் கையால் வாங்கிட்டு போய் உள்ளே இருக்கக்கூடிய முருகர் பாதத்தில் வச்சுட்டாராம். அப்படி ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். நம்ம மனசில் இருக்கிறத அறிஞ்சு அதற்கு அருள் புரிஞ்சிருக்காங்க வள்ளியம்மா அப்படின்னு அப்படி ஒரு அற்புதமாக அவங்க சொல்லியிருந்தாங்க.
இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு ஒரு சகோதரியுமே சொன்னது என்ன தெரியுமா, வள்ளியம்மாவுடைய போற்று துதிகள் ரொம்ப ரொம்ப மேஜிக் பண்ண மாதிரி இருக்கு, எங்கள் வீட்லேயும் நான் வந்து பூஜை செய்துக்கிட்டே இருக்கேன். அவங்க பேர் லதா, எனக்கு ரொம்ப பிடிக்கும், குழந்தைத்தனமாக பேசுவாங்க, திருவண்ணாமலையை சேர்ந்தவங்க. அவங்க சொன்னது என்னன்னா, இந்த போற்றிகளை படித்து அம்மாவுக்கு நான் அர்ச்சனை செய்யும் போது அம்மா கிட்ட இருந்து எனக்கு பூ விழுந்தது. அது மட்டும் இல்லை, கோவிலுக்கு போய் நான் வந்து போற்றி துதிகள் படித்தேன், வள்ளியம்மாவோட துதிகள் படித்தேன். எனக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பூ தான் கொடுத்தாங்க, ஆனால் எனக்கு வள்ளியம்மா மேலே இருக்கக்கூடிய பூ எடுத்துகிட்டு வந்து பெரிய பூ எனக்கு ஒரு முழத்துக்கு பூ கொடுத்துட்டாங்க அப்படின்னு அப்படி ஒரு பரவசத்தோட அந்த சகோதரி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. வள்ளி துதிகள் படிக்காதவங்க படிங்க, முடிஞ்ச வரைக்கும் வெள்ளி செவ்வாய்க்கிழமையாவது தயவு செஞ்சு படிங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்குதுங்க. விரதம் இருந்ததன் மூலயமா முருகன் அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றி வைக்கிறாரு. வள்ளியம்மாவும் அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி அதாவது நமக்கு ஏற்பட இருக்கக்கூடிய அவமானத்திலிருந்து மீண்டு வருவதற்கும் இந்த மிளகு விரதமானது மிகப்பெரிய அளவில் நமக்கு கை கொடுக்கும் அப்படின்றது வந்து சாட்சியாக விளங்குது இந்த அற்புதம். அதே சமயம் நீ இவ்வளோ கடினப்பட்டு நீ விரதம் இருந்தால் தான் என்னோட அருள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. நீ ஒரு நாள் விரதம் இருந்தாலும் என்னுடைய அருள் உனக்கு கிடைக்குன்றதுக்கு சாட்சியா மலர் என்ற சகோதரிக்கு முருகன் நிகழ்த்திய அற்புதம் என்ன தெரியுமா? அவங்க 3 வேளையுமே மருந்து மாத்திரையை எடுத்துக்கிறவங்க. அதனால ஒரு வேளை கூட சாப்பாடை அவங்களால ஸ்கிப் பண்ணவே முடியாது. ஆனால்
முருகா, நான் வந்து இந்த ஒரு நாள் விரதம் தான் இருக்க போகிறேன், முடிஞ்ச வரைக்கும் நான் தண்ணி மட்டும் குடிச்சிக்கிறேன், மருந்து மாத்திரைலாம் நான் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிடாம இருந்து நான் இங்கேருந்து கோவிலுக்கு வந்து உன்னை பார்த்துட்டு நான் நல்லபடியாக இந்த விரதத்தை முடிச்சுக்கிறேன், எனக்கு நீ அருள் புரிவியா, என் கூடவே நீ துணையாக இருக்கிறியா அப்படின்லாம் இவங்க சகோதரி நினைச்சிட்டு இருக்காங்க. இதற்கிடையில விஜயகுமார் அண்ணா வந்து நீங்கள் சஷ்டி விரதத்துக்கு முன்னால், அதாவது 5வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா வேல்மாறல் படிங்க, சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க, நிச்சயமா உங்களுடைய இல்லத்திற்கு முருகப்பெருமான் வருவாரு அப்படின்னு வந்து ஒரு பதிவு கொடுத்திருந்தார். இதை பார்த்து பல மக்களும் படிச்சிருந்தாங்க. அதே போல சகோதரிக்கும் ரொம்ப ஆசை, நம்ம விரதம் தான் இல்லை, இன்னைக்கு படிச்சா முருகர் வருவாரு அப்படின்னு வந்து ஐயா சொல்றாங்களே அப்படின்னு முழு நம்பிக்கையோட சகோதரி படிச்சிருந்தாங்க. கேட்ட மாதிரி வேல்மாறல் பூஜையில் வைத்து வாங்கி கொண்டு போயிருந்தாங்க. வேலில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பாலமுருகன் போல முக அமைப்போட வந்திருக்காரு.
இங்கே பாருங்க, நல்லா அழகாகவே தெரியுது. இன்னும் வந்து அவங்க நேரில் பார்க்குறதுக்கு தத்ரூபமாக ஒரு முக அமைப்பு தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லை, வெற்றிலை தீபம் ஏற்றிருக்காங்க. அதுலேயே அழகாக வந்து வேல் போன்ற அமைப்பு. இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு தெரிஞ்சதே இல்லை. இந்த பூஜையில் நாம் வந்து மனசார முருகனை நினச்சி இந்த பூஜையெல்லாம் செய்யும் போது நிச்சயமாக அவர் வந்து காட்சி கொடுப்பார். அது மட்டும் இல்லை, சகோதரியும் வந்து நம்மக்கிட்ட ஆசையாக எனக்கு வந்து வள்ளியம்மாவுடைய ஃபோட்டோ வேணுங்க அப்படின்னு வந்த உடனே நான் சொன்ன அடுத்த கணமே அவங்க வந்து ஆர்டர் போட்டு அழகாக வாங்கி இந்த சஷ்டியில் 6 நாட்களும் அம்மாவுக்கும் போற்றிகள் படித்து அற்புதமான வழிபாடு முறையை செய்திருக்காங்க. அம்மா கிட்டேருந்து கேட்ட உடனே பூ விழும் அப்படின்னு அப்படி ஒரு மனசு சந்தோஷத்தோட சகோதரி சொல்லியிருந்தாங்க.
சகோதரிக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நம்ம விரதம் இல்லாமல் இருந்து வழிபாடு செய்தாலும் ஐயன் வந்து எப்படியெல்லாம் காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு. ஆனால் மறுநாள் 6வது நாள் ஒரு நாளாவது விரதம் இருந்துடணும் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு இவங்க இருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி காலையிலேருந்தே இவங்க விரத முறையை ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு முழுக்கவே நமக்கு அந்த எண்ணமே வரலை, சாப்பிடணுன்ற எண்ணம் வரலை, மருந்து மாத்திரை சாப்பிடணும், தண்ணி குடிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு எண்ணமே வரல. அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க அவங்க தண்ணி குடிக்காமலே இருந்திருக்காங்க. ஏன்னா இவங்க நினைக்கிறாங்க வேணும்னா குடிச்சிக்கலாம், ஆனால் அந்த எண்ணம் கூட அவங்களுக்கு வரவே இல்லை.
இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஊருக்கு பக்கத்தில் கூடிய ஒரு முருகன் கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணுறாங்க. போகிற வழி முழுக்கவே இவங்க சஷ்டி கவசம் பாராயணம் செய்துட்டே போகிறாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப அழகான ஒரு தாமரைப்பூ மாலையை இவங்க வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப அழகாக இருந்தது அந்த மாலை. ஆசையோடு கொண்டு போகிறோன்னும் போது முருகனும் அதை ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பூ மாலைகள் போட்டிருந்தாலும் அந்த தாமரை பூ மாலை மட்டும் ஐயனுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ லட்சணமாக அழகாக, அதற்காகவே அவர் காத்திருக்க மாதிரி. வேறு எந்த பூவுமே வந்து தாமரையே இல்லை பாருங்க. சகோதரி கொண்டு வந்த அந்த மாலை மட்டும்தான் அவர் கழுத்தில் தாமரை மாலையாக வந்து இருக்குது. அவ்வளோ அழகாக சகோதரி கொண்டு வந்த மாலையை வந்து போட்டுக்கிட்டாரு. இவங்களும் சஷ்டி கவசம் குறைஞ்சது ஒரு 6 முறை அந்த மாதிரி பாராயணம் செய்திருக்காங்க. ஆனால் அது வரைக்கும் அவங்களுக்கு தண்ணி தாக்கமும் எதுவுமே இல்லை. சாமியெல்லாம் நல்லபடியாக பார்த்துட்டு திரும்பி ரிட்டன் வீட்டுக்கு போகிறாங்க. ஐயா, நான் இருந்த விரதம்லாம் உனக்கு பிடிச்சிருந்ததா, என்னோட மாலையெல்லாம் நீ ஏற்றுக்கிட்டே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நேரம் விரதம் இருப்பேனே எனக்கு தெரியாது. அவங்க சொல்கிறது மதியானம் வரையும் இருப்பாங்கிறதே பெரிய விஷயமா. அப்படி இவங்க வந்து பஸ்ஸில் போகும்போது நினைக்கிறாங்க, இதெல்லாம் நீ ஏற்றுக்கிட்ட அப்படின்னா ஒரே ஒரு முறை எனக்கு ஏதாவது ஒரு இடத்துல மயில் காட்சி எனக்கு கூட அப்படின்னு வந்து இவங்களும் நினச்சிக்கிட்டே போகிறாங்க. சொல்லி வாயை கூட மூடலை, பஸ் போய்கிட்டே இருக்கு. இந்த பக்கம் திரும்பி பார்க்க டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க, ஒரு மயில் தொகையோடு ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது முருகன் வந்து இதை ஓடுறேன் பாரு, என்னை பாரு அப்படின்ற மாதிரி சகோதரி வந்து பார்த்துட்டாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். இவங்க கணவரை கூப்பிட்டு காமிக்கிறதுக்குள்ள இவங்களுக்கு மட்டுமே முருகன் காட்சி கொடுத்து அப்படி அழகாக மறைஞ்சிட்டார். அப்படி ஒரு அற்புதம் சகோதரிக்கு. அதாவது நம்மளால விரதம் இருக்கணும்னு ஒரு முடிவு எடுத்து ஒரு அடி எடுத்து வச்சாலே போதும், அவர் கூட நின்று உன்னுடைய கர்மாவை கழிக்க நான் உனக்கு துணையா இருக்கிறேன்னு அழகாக அந்த விரதத்தை அவர் முடிச்சு வச்சிடறாருங்க. நிறைய பேர் சொன்னதும் அதுதான், என்னால் முடியுமான்னு தெரியல, என்னால் படிக்க முடியுமான்னு தெரியல, என்னாலலாம் செய்ய முடியுமான்னு தெரியல, ஆனால் நான் முடிச்சிட்டேன், நான் விரதம் இருந்து முடிச்சிட்டேன். இப்போ நான் திரும்பி பார்த்தேன்னா 6 நாட்கள் நான் வந்து சாப்பிடாம இருந்து நான் விரதத்தை முடிச்சேனே, இப்போ என்னால் ஒரு வேளை கூட பசியை வந்து தாங்க முடியல, எப்படி இருந்தேன் நான் அப்படின்னா அந்த சக்தியை கொடுத்தது யாரு? ஐயன் எம்பெருமான் முருகப்பெருமான். அவன் அருளின்றி ஓரணுவும் அசையாது. நாம் ஒரு விஷயம் செய்கிறோன்னா அதற்கு முருகன் அருள் இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம செய்ய முடியும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய பதிவானது அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றி வேல், வேல்வேல் வெற்றி வேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.